வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு சோனாலிகா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika five zero Tiger series model கொண்ட வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே ஆயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த சோனாலிகா வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏபிசி கியர் பாக்ஸ் இந்த வண்டியில் வந்துடுங்க. சோனாலிக்கால இது வந்து டைகர் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி எட்டு தாராபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கம்மன் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. வண்டி வந்து பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Sonalika five zero Tiger series model கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்கிறனால நல்ல வேணும்னு வண்டிங்க. பெட்டி மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Sonalika five zero Tiger series model கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த Sonalika five zero Tiger series model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க, பக்கமான ஜென்யூனிட்டியான பீஸுங்க. சேற்றளவு பணிகளை ஈடுபடாத வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே கமந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.